ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்றது பழமொழி. இப்படிப்பட்ட இந்த குலதெய்வங்கள் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்தவர்களை நாம் தொடர்ந்து வழிபட்டுட்டு வர்றதுனால அவங்க புண்ணிய ஆத்மாவாக மாறிடுறாங்க. அப்படி புண்ணிய ஆத்மாக்களாக மாறி நம்முடைய குலத்தை காத்து வரக்கூடிய தெய்வத்தை தான் நாம் குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் நாம் வழிபாடு வந்து செய்யணும். இப்போ குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சவங்க போய் வழிபாடு செய்யலாம். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் எது, அவங்களுடைய குலதெய்வம் யார் என்பதே வந்து தெரியாமல் வந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க குலதெய்வத்தை அவர்களும் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய, அதாவது நமக்கு பின்னால் வரும் தலைமுறைக்கும் நாம் எடுத்து சொல்லணும். குலதெய்வத்தை மறந்ததால் பல துன்பங்களுக்கும் ஆளாகி அதுக்கப்புறமா ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியவர்கள் வந்து நினைவுபடுத்தினதுக்கு அப்புறமா குலதெய்வத்தை தேடி அலைபவர்கள் பல பேர் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன வழிபாடு செய்தால் குலதெய்வத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம், அதை பற்றின ஆன்மீக தகவலையும், அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்காக மூணு முறைகளும், அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டிலேயே நிலையாக வந்து நிற்க வைக்கிறதுக்கு நாம் எந்த மாதிரியான பூஜை முறைகள் வந்து பண்ணணும், அதை பற்றின ஆன்மீக தகவலையும், குலதெய்வத்தை நம்ம வீட்டில் நிலையாக தங்க வைக்கிறதுக்கும் குலதெய்வத்துடைய அருளை நாம் முழுமையாக பெறதுக்கும் நாம் சொல்ல வேண்டிய குலதெய்வத்துடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம், அதை பற்றின தகவலையும் தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நாம் எத்தனையோ சக்தி வாய்ந்த தெய்வங்களை வழிபாடு செய்து பூஜைகள் யாகங்கள் செய்து வழிபட்டாலும் எத்தனை கோவில்களுக்கு போனாலும் அந்த தெய்வங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல குலதெய்வத்துடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கணும். இஷ்ட தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் மற்ற தெய்வங்களை நாம் வந்து வழிபாடு வந்து செய்யணும். குலதெய்வத்துடைய அருள் நமக்கு இல்லை அப்படின்னா நம்முடைய கஷ்டம் தீர வேணும் அப்படின்ட்டு கோவில் கோவிலாக நாம் போய் அலைந்தாலும் நாம் செய்யக்கூடிய செயல்களில் தடை இருந்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பல தலைமுறையாக குலதெய்வ வழிபாட்டை செய்யாமல் வந்துட்டு இருப்பாங்க. இதனால் குலதெய்வம் யார் அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாமல் போயிருக்கும். இன்னும் சில பேர் பல தலைமுறைகளுக்கு முன்பே வெளிநாட்டில் போய் குடியேறி இருப்பாங்க.
அவங்களுடைய குடும்பத்துக்கும் குலதெய்வம் யார் அப்படின்றது தெரியாமல் வந்துட்டு இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வ கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை குலதெய்வம் கோவில் கொண்டுள்ள இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சில எளிய வழிமுறைகளை வந்து நீங்கள் கடைபிடித்தாலே வந்து போதும். இங்கே சொல்லப்பட்ட ஒரு மூணு வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் குலதெய்வம் யார் என்பதையும் உங்கள் குலதெய்வ கோவில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் உங்கள் குலதெய்வமே உங்களுடைய கனவில் வந்துட்டு சொல்லிடும். அதில் முதல் வழிமுறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நமக்கு ஒரே ஒரு பொருள் வந்துட்டு தேவை, முக்கியமாக வந்து தேவை. அந்த பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தி மரத்திலிருந்து ஒரு கையளவுக்கு ஒரு கனமான கிளை, அதாவது ஒரு குச்சியை வந்து உடச்சி எடுத்துட்டு வந்து அந்த குச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வய நமசி அப்படின்னு சிவப்பு நிற பேனாவால் நீங்கள் வந்து எழுதணும். அப்படி எழுதிட்டு அந்த அத்தி குச்சிக்கு வந்துட்டு அத்தி மர குச்சிக்கு மஞ்சள் பூசி குங்கும பொட்டு எல்லாம் வைத்து அதுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு துணியை அந்த கிளை மீது வந்து சுற்றி உங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலையில் வந்து வச்சிடணும். இந்த பூஜையை உங்கள் வீட்டிலிருந்து தான் வந்து பண்ண போகிறீங்க. இப்படி தென்மேற்கு மூலையில் அந்த கிளையை வந்து வச்சதுக்கப்புறமா நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து தினமுமே ருத்ராட்ச மாலையால் வய நமசி அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு முறை வந்து ஜெபிக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வந்து ஜபம் வந்து பண்ணணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர்றப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்கள் கனவுல தோன்றி குலதெய்வம் யார் அப்படின்றதையும் உங்கள் குலதெய்வ கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்றதையும் குலதெய்வத்துக்கு எந்த முறையில் பூஜை வந்து செய்யணும், படையல் வந்து போடணும் அப்படின்றதையும் சொல்லி வாக்கா வந்து சொல்லிடும். இந்த பூஜையை நீங்கள் எப்போ தொடங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த பூஜையை வந்து துவங்கி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு வரணும். அடுத்த வழிபாடு அப்படின்றது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டிய வழிபாடு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சு முக குத்து விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு அந்த குத்து விளக்கோட தண்டு பகுதியில் மஞ்சள் வஸ்திரம் வந்து சுற்றி பூ சுற்றி மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். வெற்றிலை பாக்கு, பூ, பழம், சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக வந்து படைக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குலதெய்வம் யார் அப்படின்னு தெரியாததுனால அதை வழிபட முடியாமல் நாங்கள் பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு வர்றோம். எங்களுடைய துன்பம் தீர இந்த படையலை ஏற்றுக்கிட்டு நாங்கள் வழிபடுவதற்கு எங்களுடைய குலதெய்வம் யாருன்னு காட்டு அப்படின்னு நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கணும். இப்படி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கான வழி விரைவில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வழிமுறையும் வந்துட்டு இருக்குது. பொதுவாக ஒவ்வொரு வீட்டிலும் வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான பகுதி அப்படின்னா வீட்டோட தலைவாசல் பகுதி, அதாவது நிலைவாசல் பகுதி. நிலைவாசல்ல தான் வந்து குலதெய்வம் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டோட நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து இட்டு வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் குலதெய்வமே உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் குலத்தை காக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு இன்னொரு வழிமுறையும் வந்துட்டு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கறி இது எல்லாத்தையும் கொஞ்சமாக வந்து எடுத்து ஒரு சிகப்பு துணியில் வச்சு கட்டி வீட்டோட வாசப்படிக்கு உட்புறம், அதாவது நிலைவாசல் படிக்கு மேலே பித்தளை அல்லது செம்பு ஆணியை வச்சு அடிச்சுட்டு அதில் இந்த முடிச்சை வந்து நீங்கள் வந்து மாட்டி வைக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே கற்பூரம் காட்டி நீங்கள் வழிபாடு செய்கிறப்போ ஒரு வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கே வந்து தேடி வந்து உங்களுக்கான ஆசிகளை வழங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே தங்குறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செம்பு கலசம் வந்து எடுத்துட்டு அல்லது ஏதாவது ஒரு பாத்திரம், ஒரு செம்பு பாத்திரம் வந்து எடுத்துட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது மூணையும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் பன்னீரும் நாம் வந்து சேர்த்துக்கணும். பன்னீருக்கு சமமான அளவு சுத்தமான நீரையும் அதில் வந்து ஊற்றி அந்த செம்பு பாத்திரத்தில் கலசத்துக்கு சுற்றுறது மாதிரி நூல் சுற்றி வீட்டோட பூஜை அறையில் ஒரு மரப்பலகையின் மீது தலைவாழை இலையை வந்து விரித்து பச்சரிசி பரப்பி அது மீது இந்த கலசத்தை வந்து வச்சிடணும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறப்போ குலதெய்வம் எப்போதுமே நம்ம வீட்டில் நிரந்தரமாக வந்து வசிக்கும். அதாவது குலதெய்வம் நிரந்தரமாகவே நம்ம வீட்டிலேயே தங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த செம்பிற்குள்ள வெற்றிலைகள் மாவிலையை வந்து நாம் செங்குத்தாக வந்து வைத்து அதுக்கு நடுவில் வாழைப்பூவோட நுனிப்பகுதி மேல் நோக்கி இருக்கும்படியும் நாம் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்வ இலைகள், ஊமத்தம்பூக்களை கொண்டு கலசத்துக்கு வந்து அர்ச்சனை வந்து பண்ணணும். இந்த பூஜையை நீங்கள் மூணு நாட்கள் தொடர்ந்து செஞ்சாலே வந்து போதும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரை வீடு முழுவதுமே வந்து தெளிச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய நீரை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரோடு சேர்ந்து வந்து குளிக்கலாம். அதில் வச்ச பச்சரிசி, வாழைப்பூ இதை வந்து நீங்கள் சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். குலதெய்வம் நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே தங்குறதுக்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதே நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசாய நம. இந்த மந்திரங்களை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரித்து வில்வ இலைகள், ஊமத்தம்பூக்கள் கொண்டு கலசத்துக்கு வந்து அர்ச்சனை வந்து பண்ணிட்டு நீங்கள் உங்கள் பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். மூணு நாட்கள் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மூணு நாட்கள் இந்த பூஜை பண்ணுறப்பவே உங்கள் குலதெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கூட வந்து பேசும். அதை நீங்கள் ஏதாவது அறிகுறிகள் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வம் தெரியவில்லை, குலதெய்வத்துடைய அருள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கு சொல்லப்பட்ட இந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றி உங்கள் குலதெய்வத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வத்துடைய அருளையும் ஆசிகளையும் பெற்று ஒரு வளமான வாழ்க்கையை அனைவரும் வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.